ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிளாக ஈஸியாக ஒரு சிக்கன் குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ தான் சமையல் கற்றுக்கிட்டு இருக்கீங்களா? சிக்கன் இன்னும் சமைச்சதே இல்லையா? அப்போ இந்த ரெசிபி உங்களுக்காக தாங்க. பாத்திரத்தில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு மூணு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் சரியாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் தட்டி வச்சுருக்க இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் அரைச்சி கூட சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. இல்லைன்னா குழம்புல இஞ்சியோட ஸ்மெல் அப்படியே இருந்துடும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. பழுத்த தக்காளியாக ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ இது கூட சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கினாதான் கிரேவி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயமும் தக்காளியும் நல்லா சுருள வதங்கிருச்சுங்க. இப்போ கழுவி வச்சுருக்க சிக்கனை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நான் சிக்கனில் மஞ்சத்தூளும் கல்லுப்பும் போட்டு கழுவி வச்சுருக்கேங்க. அப்படி கழுவும் போது அதில் இருக்க கவுச்சி ஸ்மெல் வந்து போயிடும். நல்லா வதக்கிட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடலாம். தண்ணி எதுவும் இப்போ சேர்த்த வேண்டாங்க. இப்படி வேக வைக்கும்போது அது வந்து கொஞ்சம் நல்லா சுருள வதங்கும், அதுக்காகத்தான். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இது கூட கொஞ்சம் மசாலா ஐட்டமெல்லாம் சேர்த்துக்கலாங்க. நான் இதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, கொஞ்சமாக மிளகுத்தூளும் சேர்த்துக்கிறாங்க. இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் ஒரு அரை டம்ளர் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நிறைய தண்ணி சேர்க்க வேணாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன்லேயே தண்ணி விடும். தண்ணி சேர்த்து நல்லா வதக்கிட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இதுக்கு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கிரேவி அதிகமாக வேணும் அப்படிங்கிறக்காக அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, நாலஞ்சு முந்திரி பருப்பு, சோம்பு கொஞ்சம், பட்டை ஒரு துண்டு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ அரைச்ச பேஸ்ட்டை நம்ம சிக்கனில் வந்து சேர்த்துக்கலாம். எனக்கு கிரேவி அதிகமாக வேணும் அப்படிங்கிறக்காக கொஞ்சம் கூட தண்ணி வந்து சேர்த்துட்டேங்க. நீங்கள் வேணுங்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா கலக்கிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா கூட நீங்கள் வச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி இட்லிக்கு தான் செஞ்சுருக்கேன். அதனால இந்த ஸ்டேஜில் மல்லித்தழை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுட்டேங்க. சூடான சிக்கன் குழம்பும் ரெடி ஆயிருச்சு. இந்த கேப்பில் நான் இட்லியும் வந்து ஊற்றி வச்சுருந்தேங்க. இட்லியும் நல்லா வெந்துருச்சு. நல்லா சுட சுட இட்லி கூட சிக்கன் குழம்பு வந்து நிறைய ஊற்றி பீஸோடு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.